அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிறமத அன்பர்களே, நண்பர்களே, இது மறைக்கூறும் இறை தூதர்கள் தொடர் காணொலியில் பாகம் 5 நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்று. இந்த யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடலில் தள்ளப்பட்டு பின்னர் திமிங்கலம் அவரை விழுங்கிய செய்தியை ஏற்கனவே பல இதுகளில் சொல்லியிருக்கோம். மேலும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் 37வது அத்தியாயம் 140, 141, 142 ஆகிய வசனங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதில் இவர் யூனுஸ் தூதர்களில் ஒருவர் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு, நிரப்பப்பட்ட கப்பலை நோக்கி அவர் ஒளிந்து ஓடிய போது அவர்கள் கப்பலில் இருந்து யாரை வெளியேற்றுவது என்று சீட்டு குலுக்கி போட்டார்கள். அதில் இவருடைய பெயர் வந்துருச்சு. அதில் இவருடைய பெயர் வந்ததின் காரணமாக அவரை இழிந்தவராக இருக்கும் நிலையில் அவரை மீன் விழுங்கியது என்று அல்லாஹ் சொல்லிவிட்டுட்டு, அடுத்து அவர் நம்மை துதிக்காமல், அதாவது அவர் பாவ மன்னிப்பு கேட்காம நம்மளிடம் வருந்தி பிரார்த்தனை செய்யாமல் இருந்திருந்தால் அவர்கள் உயிர்ப்பிக்கப்படும் நாள் வரை, அதாவது யௌமல் கியாமா, கியாம நாள் வரை அதன் வயிற்றிலேயே தங்கி இருந்திருப்பார். அவர் பாவ மன்னிப்பு கேட்டுட்டார், அதனால அல்லாஹ் அதிலிருந்து வெளியேற்றி காப்பாற்றி பொருந்தி கொண்டான் என்பதை சொல்வதற்கு அல்லாஹ் சொல்கிறான், அவரை நோயுற்றவராக வெட்ட வெளியில் அந்த மீனிலிருந்து வெளியேற்றி தூக்கி எறிந்தோம். அவர் மீது நிழல் தருவதற்காக அவரை கொடியை முளைக்கச் செய்தோம். அவரை 1,00,000 அல்லது அதற்கு அதிகமான மக்களுக்கு இறை தூதராக, நம்முடைய தூதராக அனுப்பினோம். அவர்கள் நம்பிக்கை கொண்டனர். குறிப்பிட்ட காலம் வரை அவர்களுக்கு வசதிகளை வாய்ப்புகளையும் அளித்தோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஆக இன்னும் அல்லாஹ் இது வந்து 37வது அத்தியாயம் 143லேருந்து 148 வரை தொடர்ச்சியாக இந்த வரலாற்றை சொல்லிட்டு, மேலும் 1 லட்சத்துக்கும் அதிகமான மக்களுக்கு அனுப்பப்பட்டார் என்பதை 37வது அத்தியாயம் 147 அவரை 1,00,000 அல்லது அதைவிட அதிகமான மக்களுக்கு இறை தூதராக நாம் அனுப்பினோம் என்று 37 144 அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஆக நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த காலத்தில் வாழ்ந்த மக்களில் என்ன, இது ஒரு பெரிய ஜனத்தொகை கொண்ட மக்கள், அதிகமான மக்களுக்கு இவர்கள் தான் முதல்ல தூதராக அனுப்பப்படுகிறார்கள். அப்படி அனுப்பப்பட்டு அவங்க அல்லாவிடத்தில் இவங்க என்னுடைய பேச்சை கேட்கலன்னு சொல்லி முறையிட்டு அவர்களை அழிப்பதற்கு பிரார்த்தனை செஞ்சாங்க. அதனால் அல்லாஹ் அதை ஏற்றுக்கொண்டு அவங்களை வெளியேற்றினா, இந்த அழிவுக்கான அறிவுரைகளை அந்த மக்கள் கண்கூடாக காணும் பொழுது உடனடியாக அல்லாஹ்விட்ட மீண்டு மன்னிப்பு கேட்டு திருந்திட்டாங்க. அதனால் அல்லாஹ் அவங்கள மன்னிக்கலை, அவங்கள பாதுகாத்துட்டான். அதுக்காகத்தான் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வின் மீது கோபம் கொண்டு அல்லாஹ்வை புறக்கணித்து சென்றார்கள் என்பதை இந்த வரலாறு நம்மிடம் சொல்கிறது.